யோ கூப்பிடியா?
ஐயா ஐயா,
என்னது போலீஸ் எல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு? ஐயா, நீங்க எல்லாம் எதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
நீங்க என்ன தொழில் பண்றீங்க?
நாங்க ஊர் ஊரா போய் அங்க இருக்கிற கோயில் திருவிழாவுல கரகமாடி பிழைக்கிறது எங்க தொழிலுங்க.
நீங்க கரகம் ஆடுறீங்களா இல்ல போதை பொருள் விற்கிறீங்களா?
நாங்க போதை பொருள் விற்கிறோமா?
ஐயா, யாரோ வேண்டாதவங்க பொய் சொல்லி.
Constable search.
ஐயா இங்க இருக்குய்யா. இந்த கரகத்துல நிறைய போதை பொருள் இருக்குய்யா.
இதுக்கு என்னையா சொல்ற?
இது இங்க எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு தெரியாதுயா.
அத கோர்ட்ல வந்து சொல்லு.
Your honour, இங்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் பவானியும் அவளது தந்தை பரமனும் கரகாட்டக்காரர்கள் என்ற போர்வையில் சட்டத்திற்கு விரோதமான செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்கள் கரகத்திற்குள் போதைப் பொருள்களை வைத்து வியாபாரம் செய்யும் பொழுது போலீசாரால் கையும் களவுமாக பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். Your honour, இந்த கரகத்திற்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது உயர்ந்த வகை போதைப் பொருள்தான் என்று அரசாங்க சோதனை கூடத்தில் பரிசோதனை செய்யப்பட்டு அதிகாரிகளால் கொடுக்கப்பட்ட சான்றிதழ் தான் இது. எனவே போதைப் பொருள் தடுப்பு சட்டத்தின் கீழ் இவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கும்படி கனம் கோட்டார் அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்க தரப்புல ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஐயா, கோயில் படிக்கட்டுகளை ஏறிட்டு இருந்த நாங்க முதல் தடவையா கோர்ட் படிக்கட்டு ஏறி இருக்கோம் ஐயா.
போலீஸ்காரங்க உங்க வீட்டுல இருந்து தானே போதைப் பொருள் எடுத்திருக்காங்க.
அது எப்படி எங்க கரகத்துக்குள்ள வந்ததுன்னு கடவுள் மேல சத்தியமா எங்களுக்கு தெரியாதியா.
ஐயா, நாங்க நிரபராதிங்கிறது அந்த கடவுளுக்கு தான் ஐயா தெரியும்.
இத பாருங்க, சட்டத்துக்கு ஆதாரமும் சாட்சியும் தான் முக்கியம். உங்களுக்காக தெய்வம் வந்து சாட்சி சொல்லாது.
இத பாரும்மா, இங்க அழுது பிரயோஜனம் இல்ல. இந்த போதைப் பொருளை உனக்கு கொடுத்த யாருன்னு சொல்லு. அழாத, சொல்லுமா.
நான் தானுங்க கொடுத்தேன், நான் தானுங்க கொடுத்தேன்.
நீங்க யாரும்மா?
என்ற பேர் பண்ணாரீங்க. பச்சளை மூலிகை பறிச்சு போட்டு வைத்தியம் பண்ற மருத்துவச்சுங்க. ஊருக்கே ஒத்தாசையா இருந்து போட்டு ஊர் கோயில தங்கியிருக்கேனுங்க.
நீங்க இந்த போதைப் பொருளை இவங்களுக்கு கொடுக்க காரணம்?
மன்னிச்சு போடுங்க, அந்த கரகத்துல எந்த போது பொருளும் இல்லைங்க. போலீஸ்காரும் வக்கீலும் தலை சீவி பூ வச்சு சோடிச்ச வழக்குங்க.
அப்படின்னா அது போதை பொருள் தான் அதிகாரிகள் கொடுத்த சர்டிபிகேட் தப்பா?
தப்பா சரியாங்கிறத நீதிபதியா நீங்க தான் முடிவு பண்ணணும்.
அந்த கரகத்தை எடுத்து ஓபன் பண்ணுங்க.
நான் நம்ப மாட்டேன். இந்த அம்மா ஏதோ சித்து வேலை பண்ணிட்டாங்க.
ஏன்றப்ப நீ எத்து வேலை செஞ்சு போட்டு நான் சித்து வேலை செஞ்சேன்னு சொல்றியாக்கா?
இல்ல இல்ல, ஏதோ இருக்கு.
என்ன இருக்கு? குங்குமமும் பழமும் தான் இருக்கு. தவறான ஒரு வழக்கை இந்த நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்ததோடு சாட்சிகளையும் ஆதாரங்களையும் பொய்யாக ஜோடித்து ஒரு பொண்ணுக்கும் அவரது தந்தைக்கும் களங்கமும் மன உளைச்சலும் ஏற்படுத்திய வக்கீல் ராஜப்பாவை இந்த கோர்ட் வன்மையாக கண்டிப்பதோடு இவர்களை கைது செய்த இன்ஸ்பெக்டர் ஜீவன் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி காவல்துறைக்கு இந்த கோர்ட் பரிந்துரை செய்கிறது. குற்றம் சாட்டப்பட்ட பவானியும் அவரது தந்தை பரமனும் நிரபராதிகள் என்று கூறி இந்த கோர்ட் அவர்களை விடுதலை செய்கிறது.
டேய் ஜீவன், காய் பழமா மாறலாம், எள்ளு எண்ணெயா மாறலாம், நல்லவன் கெட்டவனா மாறலாம், ஏன் சமயத்துல கெட்டவன் கூட நல்லவனா மாறலாம். ஆனா உன் கையால கரகத்துக்குள்ள வச்ச போதை பொருள் எப்படிடா உன் மூஞ்சில பூசின குங்குமமா மாறிச்சு?
அதான் என்னன்னு தெரியலங்க, எல்லாம் ஒரே கண்கட்டு வித்தையா இருக்கு. ஆனா அடுத்த வாட்டி எப்படியாவது.
இதுக்கப்புறமும் நான் உன்னை நம்பினேன்னா எங்க அப்பா எனக்கு வானாமலைன்னு வச்ச பேரை நீ கேனாமலைன்னு மாத்திருவ. போடா. டேய்
ஐயா,
இன்னைக்கு அந்த ஆட்டக்காரி எங்கடா இருக்கா?
கிறுக்கு போயில இருக்கான். அந்த பிள்ளை காசு போடுறதுன்னா பிள்ளை மேல போய் பாலை ஊத்துறான்.
என்னடா அம்பா மேல ஊத்துற பால புள்ள மேல ஊத்திட்டு இருக்கா?
ஏய் போங்கடா.
ஐயா, எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கையா. அந்த பவானி மேல ஆசிட் ஊத்தும் போது அது பாலா மாறிடுச்சுயா.
அன்னைக்கு என்னடானா கோர்ட்ல போதை பொருளை பூஜை பொருளா மாத்திட்டா, இன்னைக்கு ஆசிட்ட பாலா மாத்திட்டா.
எங்களுக்கு என்னமோ மருத்துவச்சி மந்திரக்காரியோ சூனியக்காரியோன்னு சந்தேகமா இருக்கியா?
ஆளை காலி பண்ணிட்டு வாங்கடான்னு சொல்லி அனுப்பிச்சா எங்கிட்ட வந்து அம்புலி மாமா கதையாடா சொல்றீங்க? உங்க எல்லாருக்கும் இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு தரேன். இன்னைக்கு காலையில உதிச்ச சூரியன் சாயந்தரம் மறையறதுக்குள்ள பவானிக்கு துணையா இருக்கிற அந்த மருத்துவ வச்சு உயிரோட இருக்க கூடாதுடா.
ஆறு கண்ணு நீங்கெல்லாம்
ஊருக்குள்ள தினமும் பிச்சை சாப்பிடுற உனக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் சாப்பாடு போடலாம்னு வந்திருக்கோம். என்னடா
தனியா வர பொம்பளை கிட்ட இப்படி பேசுறது தப்பா?
தப்பா தான் பேசுவோம். என்ன பண்ணுவ?
வேணாம்பா, என்று கோவத்துக்கு ஆளாகாதீங்க.
அம்மா பெரிய வைத்தியம் பேசோ கோவப்பட்டா என்ன பண்ணுவ?
தாங்க மாட்டீங்க கண்ணு.
தாங்க மாட்டோமா? ஏய், அவன் என்ன மந்திரக்காரமே பேச போறா? வாங்கடா. வாங்கடா.
என்னது நம்மளை பார்த்து சிரிக்கிறா? ஒருவேளை நம்மளை பார்த்தா காமெடி மாதிரி தெரியுதோ? என்ன பண்ணலாம்? சவுண்ட் விட்டு பாத்திர வேண்டியதுதான். ஐயோ, என்னது முறைக்கிறா? சரி, கால் தான் கால். இதுவும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணலாம்? ஐடியா, கை. மந்திரக்காரி மோசமான பொம்பளை இருப்ப போல இருக்க, இவளை என்ன பண்றது? மந்திரக்காரிய இந்த சூலத்தை எடுத்து ஒரே குத்த குத்திர வேண்டியதுதான். ஐயோ, என்னம்மா? ஐயோ, எங்க இருக்க? ஐயோ, தலை சுத்துதே. அத்தா, நீ உண்மையிலே பெரிய மந்திரக்காரி தான் அத்தா, மன்னிச்சிரு. ஆமா.
அடிச்சா வெங்கல சத்தம், குத்துனா சூலமே விளையுது. எப்படி? ஓம் கண்டாசுரா.
என்னாச்சு வெள்ளிங்கிரி?
வந்திருக்கிறவ சாதாரண மருத்துவச்சி இல்ல. உன்னையும் என்னையும் பழிவாங்க அந்த பண்ணாரி அம்மனே வந்திருக்கா.
என்ன சொல்ற?
நீ ஒன்னும் கவலைப்படாத. இந்த பண்ணாரியோட சக்திக்கு இன்னைக்கே நான் ஒரு முடிவு கட்டுறேன். ஓம் கண்டாசுராய நமக.